யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவனால் சொல்லப்படுகிற வார்த்தை எல்லாவற்றிற்கும் மேலாக ஒருவரிலொருவர் ஊக்கமான அன்புள்ளவர்களாயிருங்கள். அன்பு திரளான பாவங்களை மூடும். ஆம் பிரியமானவர்களே, நாம் ஒருவரை ஒருவர் அன்பாய் ஏற்றுக்கொள்ள வேண்டும். கிறிஸ்து இயேசு எப்படி ஏற்றுக்கொண்டாரோ அதே போல நாம் அன்புள்ளவர்களாய் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, முறுமுறுப்பு இல்லாமல் நாம் உபசரிக்கவும் வேண்டும். அதை தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம்? நம்மை நாமே நிதானித்து பார்த்து தேவனிடத்தில் அர்ப்பணிப்போமானால் கர்த்தராகிய ஆண்டவர் நம்மை நடத்துவார். ஆம் பிரியமானவர்களே, தேவனிடத்தில் அர்ப்பணிப்போமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அருமையான நாளில் ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பீராக. ஆமென்.